வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் கேரளா சென்றிருந்தார். அதன் பிறகு வந்தார். அப்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் போய் நம்மளுடைய எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களை சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் தலைமையில் பிடிக்காதன் காரணமாகவா, இல்லை வேறு ஏதாவது அரசியல் மாற்றம் திருத்தம் அதிமுகவில் தலைமை மாற்றத்திற்காகவா அப்படின்றது தெரியப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது அடுத்த கட்டமாக செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயங்கள் என்னவென்றால் கூட்டணிக்காக வந்து தில்லாடி கொண்டிருக்கும் நம்மளுடைய பாஜக. ஸோ அவர்களுடைய வேலையாக கூட இது இருக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்படுகிறது. ஏனென்றால் 2026 தேர்தல் ஒரு பக்கம் நெருங்கி கொண்டிருக்கிறது அல்லவா, அதற்கான வேலைகளும் தீவிரமாக்கணும். மேலும் இந்த ஒரு சூழலில் தற்பொழுது பெரும் வாரியாக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் ஒரு முக்கியத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதான் சந்தித்திருக்காரு, ஏதோ காரணம் இருக்குது அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக பேசப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து சொல்லக்கூடிய ஒரு முழு தகவல் என்னவென்றால் ஒட்டுமொத்தமாகவே நாம் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் அனைத்துமே வந்து ஒரு முக்கியத்துவத்தில் வந்து இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் வந்து பார்க்கப்படுகிறது. அப்படி என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேலைகள் இருக்குது, ஓகேங்களா. அதாவது அதிமுக ஒன்று பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுக்க வந்து ஓபிஎஸ் அணியினர் இருப்பாங்க. அப்படி இல்லைனா இபிஎஸ் அணியில் இருக்கக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கலாம். காரணம் என்னவென்றால் தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் பெரும்வாரியாக வந்து பார்த்திங்கன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலையே ஆதரவு வரலனா சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ்ஸை நோக்கி தான் செல்லணும். ஏன்னா தென்மண்டலம் அவர் கையில் இருக்குங்க, ஓகேங்களா. அவருக்கு ஆதரவாக தான் எல்லாமே செயல்படுறாங்க தென்மண்டலத்தில். அப்படி இருக்கும் சில பொதுமக்களும் அவருக்கு ஆதரவாக வந்து வாக்குகளை செலுத்துறதன் காரணமாக இந்த ஒரு 2024 தேர்தலில் ராமநாதபுரத்தில் அதிகப்படியான வாக்குகளை ஓபிஎஸ் பெற்றிருந்தார்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை நோக்கி செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது, அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது அப்படின்றதான் பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் ஒலித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்து அவருக்கு தேவை வெற்றி, பதவியை பிடிக்கணும், முதல்வர் பதவி வேணும்ல. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருந்தார். அதுவும் ஒரு 4 வருடம் வந்து சரன் போய்விட்டதா, திருப்பியும் பதவி ஆசை வர வர என்ன வேணால் செய்வார் எடப்பாடி பழனிசாமி. பதவிக்காக என்ன எதையும் செய்யக்கூடியவர் தான் இபிஎஸ் அப்படின்றது அனைவருக்கும் தெரிந்த ஒரு தகவல். ஸோ இந்த ஒரு சூழலில் அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இணைவு என்பது ஏற்பட்டால் ஒட்டுமொத்தமாகவே மாற்றம் ரீதியிலான அரசியலை முன்னெடுப்பார்கள் அதிமுகவினர்கள் என்று பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போ விட்டதை பிடிச்சாதான் நம்ம பெரும்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா கட்டமைப்ப முடியும் அரசியல் ரீதியாக. சப்போஸ் அதில் ஏதாவது அடிவாங்கலோ இல்லை பின்வாங்கலோ ஏதேனும் இருந்தால் கொஞ்சம் சிக்கல் தான், ஓகேங்களா. அதனை உணர்ந்து தெரிந்து நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாஞ்சிக்கள் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட போகிறார்களா அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவை மிகவும் பலப்படுத்தும் பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களாம் மாவட்ட செயலாளர்கள், முக்கிய புள்ளிகள்.
முக்கியமாக நம்மளுடைய செங்கோட்டையன் அவர்கள் கூட இறங்கிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? வேலுமணி அவர்கள்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.